வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த ப்ரோமோ த்ரீ வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. இன்னைக்கான ப்ரோமோஸ் எல்லாமே ஸோ கண்டென்ட் ஓரளவுக்கு இன்னைக்கான எபிசோட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. ஸோ இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சத்தியமா சொல்றேன், ஏன் இந்த தேர்ட் ப்ரோமோ உண்மையிலே சொல்றேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ரொம்ப போட்டு மண்டையை குழப்பிக்கிற அளவுக்கு ஒரு விஷயமா இருக்கு. ஸோ எனக்கு தான் அப்படி இருக்கா, உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ எனக்கு புரிஞ்ச வரைக்கும் இதுல என்ன இருக்கு அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் நமக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ மறக்காம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, சரியா? ஃபர்ஸ்ட் இந்த நாமினேஷன் இந்த ப்ரோ தேர்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா இதாகுது, ஒரு கிளாரிட்டி கிளாரிட்டி இல்லாம அப்படி ஒரு மாதிரி படபடான்னு ஆகுது எனக்கு. ஸோ தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குல்ல, அந்த தேர்ட் ப்ரோமோல கிராசரி டாஸ்க் தான் வச்சிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ரெண்டு பேருக்கு black and white T shirt கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கிராசரி டாஸ்க்னாலே நண்டு பிராண்டோட ஏதோ ஒரு ப்ரொமோஷன் தான், சரிங்களா? அவங்க தான் ஏதோ ஸ்பான்சர் இன்சர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் காய்கறி ஜாமானுக்கலாம். ஸோ அதனால நண்டு பிராண்ட் ப்ரொமோஷன் போடணும் அப்படிங்கிறனால அந்த டிஷர்ட்டை போட்டுருப்பாங்கன்னு எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க கிராசரி டாஸ்க் ஜெயிச்சு அங்கிருந்து ஒரு காசு எடுத்துட்டு வந்து இங்கெல்லாம் போய் வாங்க வேண்டாம், இதையே டாஸ்கா பண்ணுங்க. இத்தனை செகண்ட் வந்து டிஸ்பிளேல இதை பண்றோம், அதுக்குள்ள உங்களுக்கு தேவையான பொருளை கரெக்டா எழுதி நீங்க வந்து கால்குலேட் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஸோ அதான் இந்த டாஸ்க்ல வந்து நடக்குது. ஸோ அதுல வந்து எல்லாரும் எழுதுறாங்க. யார் எழுதுறாங்கன்னா முத்துக்குமார் எழுதுறாரு, விஜே விஷால் அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, சரிங்களா? விஜே விஷாலுக்கு முன்னாள் அனுபவம் உண்டு சமைச்சதுல, ஜாமான் எடுத்ததுல. அதே மாதிரி இவரு ஜாக்லின் இந்த வாரம் சமைக்க போறாள், இந்த வாரத்துல இருந்து குக்கிங் டீம்ல இருக்கக்கூடிய ஆள். ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டுக்கலாங்கிற மாதிரி என்னோட பர்ஸ்பெக்டிவ் வந்து தெரியுது. உங்களுக்கு இதுல வேற ஏதாவது கருத்து இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃபண்டை சண்டை வேற வந்து பாத்தீங்கன்னா வருது. என்னன்னா கூட இருக்கு காஃபி எடுங்க காஃபி எடுங்கன்னு பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து கத்துறாங்க. உடனே அதை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா ஜாக்லின் என்னங்கிறது வந்து தெரியல. ஸோ உடனே இந்த போர்டை தள்ளிட்டு போறாங்க. பார்த்தா நானூறு ரூபா கூட போச்சு ச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க. டக்குன்னு அந்த இடத்துல ஒரு பேசிக் என்ன எடுக்கணும்னு கூட தெரியல அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா விடுறாங்க. அதுக்கு உடனே சாப்பாடு பேசிக் தாமா, இது மேல கீழ ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஜாக்லின் வந்து பேசுறாங்க. ஸோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாங்கன்னு ஜாக்லின் வந்து இதா பேசுறேன்னா இல்ல, அவங்க ஏதோ அவங்க எடுத்ததே எடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு என்னமோ. அதுக்கு உடனே பேசிக் இது தெரியல அது தெரியல அப்படின்னு பேசுற சாச்சனா வேஸ்ட்ன்னு நான் நினைக்கிறேன். சீரியஸா சொல்றேன், இந்த சீசன்ல தேவையில்லாத ஒரு ஆணி சாச்சனா. பார்க்கக்கூடிய மக்களுக்கு தான் பெரிய வேதனை உருவாக்குறீங்க பிக் பாஸ் டீம். தயவு செஞ்சு எங்க மகாராஜா பொண்ணை மகாராஜாவோட அனுப்பி விடுங்க ப்ளீஸ். அவரோட அன்பான மகள் வந்தாலும் பாட்டு பாடிட்டு கிடக்கலையா, சரிங்களா? ஸோ மக்கள், இந்த ப்ரோமோல இருக்கக்கூடிய கண்டென்ட் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் இதுதான், சரிங்களா? உங்களோட ஒப்பீனியன் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.